வணக்கம், இது Aransei, நான் deva baskar. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பண்ணையார் seeman அவர்கள் காலை உணவு திட்டம் தொடர்பாக தன்னுடைய வெறுப்பையும் வன்மத்தையும் கக்கியிருக்காரு. பண்ணையார் seeman அவர்களுக்கு ஏன் காலை உணவு திட்டத்தின் மீது இவ்வளவு கோபம், எதனால் இந்த மாதிரியான கருத்துக்களை அவர் தெரிவிக்கிறாரு, அண்ட் இந்த விஷயத்த நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல பண்ணையார் seeman அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். சொன்னோன்னே எல்லாரும் யோசிச்சிருப்பாங்க, என்ன வழக்கமா அண்ணன் seeman, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman சொல்லுவாங்க, இப்போ பண்ணையார் seeman சொல்றீங்களேன்னு கூட சிலது கேள்வி எழலாம். ஏன்னா அண்ணன் seeman பேசுறது வந்து இப்படி ஒரு பண்ணையார்த்தனமாக தான் இருக்கு. ஊர்ல வந்து வாழ்ந்து கெட்ட பண்ணையார்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு எப்பயுமே ஒரு அக்ரஷன்ல, ஒரு கடுப்புல எளிய மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பார்த்து வயிறு எறிஞ்சிட்டு இருப்பாங்க. ஏன் முன்னாடி கை கட்டி நின்னவன், என்கிட்ட வந்து வேலை பார்த்துட்டு இருந்தவன், என் தோட்டத்துல களை எடுத்துட்டு இருந்தவன் இன்னைக்கு என்னையும் எதிர்த்து பேசுறான், என்னை மதிக்க மாட்டான்ற ஒரு கடுப்பு இருக்கும். அவங்களுக்கு கிடைக்கிற எல்லா திட்டம், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அரசினுடைய ஒரு மக்கள் நல திட்டம், அவனை எம்பவர் பண்ணக்கூடிய அந்த திட்டங்கள் எல்லாம் பார்த்து பயங்கரமா வயிறு எறிவாங்க. என்கிட்ட வந்து அரிசிக்காக, சாப்பாடுக்காக, எல்லா விஷயத்துக்காக என்ன சார்ந்திருந்த வந்து இன்னைக்கு தனியா சுயமா நிக்குது, சுயமா அவங்களே வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு ரொம்ப ஒரு பொறுமல் இருப்பாங்க இந்த வாழ்ந்துகிட்ட பண்ணையார்கள்லாம். அந்த லிஸ்ட்ல தான் நம்ம சீமானவர்களையும் சேர்க்கணும். ஏன்னா காலை உணவு திட்டம் தொடர்பாக dinamalar வந்து வன்மத்தை கக்குது, நிரம்பி வழியுது கக்கூஸ், காலையில் டபுள் சாப்பாடுன்னு தலையங்கம் போடுதுன்னா தினமலரினுடைய வன்மத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அவங்களுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியல் சமூக மக்கள், பழங்குடி சமூக மக்கள், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்றது வைத்தறிச்சலை ஏற்படுத்தும் அப்படின்றது நேச்சுரலா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனா சீமானுக்கு ஏன் இவ்வளவு கடுப்பு, ஏன் இவ்வளவு வைத்தறிச்சல்? ஏன்னா தொடர்ச்சியாக இந்த பொய்யை பரப்பிட்டே இருக்காங்க. காலை உணவு திட்டத்துல வந்து வெறும் uppuma மட்டும் தான் போடுறாங்க, uppuma கம்பெனின்னு சொல்லி நேத்து பேசியிருக்காரு. அண்ட் ரொம்ப ஸ்மார்ட்டா பேசுவதா நினப்பு. நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க, பத்திரிகையாளர் வந்து சொல்றாரு, நிறைய இவர் அரசை பத்தி குறை சொல்றாரு, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கான்னு சொல்லும் பொழுது காலை உணவு திட்டத்தை கொடுக்குறாங்களேன்னு சொல்லி பத்திரிகையாளர் சொல்றாரு. நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க, சாப்பாடே சாப்பிட முடியாத அளவுக்கு வக்கத்த நிலைமையில தான் எங்க மக்களை நீங்க வச்சிருக்கீங்களா? அப்புறம் 60 வருஷம் அப்புறம் என்ன ஆட்சி பண்ணி நீங்க பண்ணீங்க? சோமாலியா மாதிரி கென்யா மாதிரி தமிழ்நாட்டை மாத்தி வச்சிருக்கீங்கன்னு சொல்றாரு. அண்ணன் வந்து இப்படி ஒரு உருட்டுறதுல வந்து அண்ணன் வந்து அடிச்சுக்கவே முடியாது. நம்ம ஒண்ணு பேசினா நம்ம அசர்ற மாதிரி ஒரு பதில் சொல்லுவாரு. இப்ப தமிழ்நாட்டுக்கு அண்ணா தமிழ்நாடுன்னு பேர் வச்சார் அப்படின்னா, தமிழ்நாடு தான் தமிழ்நாடுன்னு பேர் வச்சீங்க, வேற எதுக்காவது பேர் வச்சீங்களா? பக்கத்துல கேரளாவுக்கு போய் தமிழ்நாடுன்னு பேர் வச்சீங்களான்னு கேட்பாரு. இது வந்து நம்ம இந்த கேள்விக்கெல்லாம் வந்து நம்ம பதில் வந்து வீட்டுக்கு போனாலும் புரியாது. ஏன்னா அண்ணன் வந்து அப்படி டிசைன் டிசைனா உருட்டுவாரு. மேட்டர் என்னன்னா, முன்னாடி எல்லாருக்கும் சாப்பாடு இருந்துச்சா? அப்படியே இவங்க சொல்ற அந்த குளோரியஸ் பாஸ்ட் இருக்குல்ல, அண்ணன் விடுகிற பீலா, RSS விடுகிற பீலா எல்லாமே ஒண்ணுதான். கிட்டத்தட்ட ராமருடைய ஆட்சி இருந்தது, அந்த ஆட்சியில வந்து மக்கள் பயங்கரமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க, அப்படியே பாலாறும் தேனாரும் ஓடுனுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு குளோரியஸ் பாஸ்ட்டை வந்து கட்டமைக்கிறது ஒரு கற்பனைவாத உலகம் அது. அந்த உலகத்துல எல்லாமே இருந்துச்சு, செம்மையா இருந்தது, சூப்பரா இருந்ததுன்னு ரியாலிட்டியை பேசாம இல்லாத கட்டுக்கதையெல்லாம் அடிச்சு விடுவாங்க. அந்த மாதிரிதான் அண்ணன் தமிழ்நாடு முழுக்க அப்படியே பாலாறும் தேனாரும் ஓடுனுச்சு, ஓடுனது தமிழ்நாட்டுல. அதெல்லாம் யார் வச்சிருந்தாங்கன்னா சில பண்ணையார்கள், சில முதலாளிகள், அவங்களுடைய கட்டுப்பாட்டுல சாதி அடுக்குல மேல இருக்கவங்க, இவங்க கட்டுப்பாட்டுல தான் மொத்த தமிழ்நாடும் இருந்துச்சு. ஏன் இந்தியாவுமே அப்படிதான் இருந்துச்சு. அப்போ அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் மக்களுக்கான இன்னைக்கு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சூத்திர மக்களுக்கான ரைட்ஸ் எல்லாம் பெரிய பெரிய மூமெண்ட்னால, பெரியார் மாதிரியான தலைவர்கள்னால, அம்பேத்கர் மாதிரியான தலைவர்கள்னாலதான் கொஞ்சம் கொஞ்சமா சாத்தியமாச்சு. இன்னைக்கு ஓரளவுக்கு அவங்க சில பெனிஃபிட்ஸ் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பெனிஃபிட்ஸ்ல ஒண்ணுதான் இன்னைக்கு மக்கள் நல திட்டங்கள் எல்லாமே. அப்போ இதை பத்தின எந்த புரிதலும் இல்லாம 6 வருஷம் ஆட்சி பண்ணிட்டீங்க, வெறும் பாலும் முட்டையுமா குடுக்குறீங்க, காலையில சாப்பாடுக்கே வக்கத்து நிலைமையில தமிழ்நாடு மக்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு முட்டை கொடுத்துட்டு தான் இருக்காங்க தமிழ்நாட்டுல. அப்படி ஒரு அருவருப்பான ஒரு பண்ணையாரினுடைய உடல் மொழியோட ரொம்ப கேவலமான ஒரு உரையை வந்து seeman வந்து கொடுக்குறாரு. அண்ட் ரொம்ப இதுல ரொம்ப வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல கொண்டு வரப்பட்ட மக்கள் நலத்திட்டங்களாலேயே பலன் பெற்ற ஒரு நபர்னா seeman தான். அவரே பல மேடைகள் வந்து சொல்லியிருக்காரு, அவங்க அப்பா வந்து ஒரு மிளகா மூட்டையை வித்து தான் சென்னைக்கு அமுச்சு விட்டாரு, அதுக்கப்புறம் நான் இங்க வந்து கஷ்டப்பட்டு உருவான, அவரு படிச்சிருக்க பள்ளிக்கூடம் கல்லூரி இன்னைக்கு அரசு கொண்டு வந்த ஏதோ ஒரு மக்கள் நல திட்டத்தாலதான் இன்னைக்கு seeman அப்படின்ற நபரே வந்து எழுந்து நின்று இருக்காரு. அப்போ அது குறித்தான எந்த ஒரு புரிதலும் இல்லை, அல்லது தெரிஞ்சுட்டே அவருடைய பிழைப்புவாதத்திற்காக அவருடைய அரசியலுக்காக திராவிட இயக்கத்தை வந்து குறை கூறணும், திமுகவை குறை கூறணும், அவ்வளவுதான் அவருடைய அஜெண்டான்றது சிம்பிள். அவன் கேவலமா இருக்கான், அவன் மோசமா இருக்கான், என்கிட்ட தூக்கி கொடுங்க தமிழ்நாட்டை, நான் வந்து பரட்டிடுவேன் அப்படின்றதான் அண்ணனுடைய ஒட்டுமொத்த அரசியல். மற்றபடி ரியாலிட்டி என்ன, இன்னைக்கு மக்களுக்கு வந்து திட்டங்கள் ஒழுங்கா கொண்டு போய் சேரப்படுதா, மக்களுக்கு எல்லாமே கிடைக்குதா அப்படின்றது தொடர்பான எந்த புரிதலும் கிடையாது, அக்கறையும் கிடையாது. இன்னைக்கு முட்டைப்பால்லாம் கொடுக்குற அரசையும் இவர் வந்து என்கரேஜும் பண்ண மாட்டாரு. இன்னைக்கு அரசு அந்த மாதிரியான வேலைகளை செய்யணும்னு அரசை ஊக்கப்படுத்தணும் இவர் செய்யவே மாட்டாரு. இவருக்கு ஒரு இழி சொல்லை பழியை வந்து அரசு மீது தூக்கி போகணும், அவ்வளவுதான். அதை தாண்டி உருப்படியா மக்கள் ஏதாவது பண்ணணுன்ற எந்த ஒரு குறைந்தபட்ச அக்கறை கூட சீமானுக்கு கிடையாது அப்படின்னு தான் நம்மளுடைய குற்றச்சாட்டு. இதுல இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த பொய்யை வந்து தொடர்ச்சியாக பரப்பிட்டே இருக்காங்க. uppuma மட்டும் தான் போடுறாங்க, 5 நாள் uppuma மட்டும் தான். இதே மாதிரி ஒரு பொய்யை அந்த கட்சியில இருந்த காளியம்மா அவங்க பரப்பியிருந்தாங்க. 5 மாதத்திற்கு முன்னாடியே நம்ம வந்து அதற்கு பதில் அளிச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அரசினுடைய அபிஷியலான வெப்சைட்ஸ்லேயே இருக்கு என்னென்ன சாப்பாடு போடுறாங்க அப்படின்றது. அண்ட் ரொம்ப முக்கியமாக அந்த வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ண உடனே கிட்டத்தட்ட ஒரு 575 கமெண்ட்ஸ் இருந்தது அந்த வீடியோல. அதுல நிறைய அரசு பள்ளிக்கூடங்கள்ல வேலை செய்யக்கூடிய நபர்கள், அந்த காலை உணவு திட்டத்தை டைரக்டா டீல் பண்ணக்கூடிய பலர் வந்து போட்டிருந்தாங்க. சாப்பாடு அங்க எப்படி இருக்கும், சாப்பாடை எப்படி கொடுக்குறாங்க, அவங்க சாப்பிட்டு இருக்கிறது, அரசு பள்ளிகள் மீது இவர்களுக்கு இருக்கக்கூடிய வன்மத்தை பலரும் வந்து கால் அவுட் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து மிகவும் வன்மையாக கண்டிச்சும் இருந்தாங்க. அதுக்கான லிங்கையும் நாம இந்த வீடியோ கீழே கொடுக்குறோம். ஒரு பொய்யை தொடர்ச்சியாக ரவா மட்டும் தான் கொடுக்குறாங்க, இதை மட்டும் தான் கொடுக்குறாங்க, வக்கத்து நிலைமையில தமிழ்நாடு மக்கள் இருக்கான்னு சொல்லி ஒரு போலியான ஒரு விஷயத்தை seeman தொடர்ச்சியாக கட்டமைக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களும் காளியம்மாள் மாதிரியான நபர்களும் இதை வந்து பேசிட்டு தான் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இதுல ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பாஜக ஒரு திட்டத்தை எதிர்க்குது, பாஜக மாதிரியான ஒரு கட்சி மக்கள் நல திட்டங்களை எதிர்க்கிறாங்கன்னா அவங்களுடைய அரசியல் வந்து புரியும் எல்லாருக்குமே. அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கக்கூடாது. இங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்கள் மீதோ அல்லது ஓபிசி மக்கள் மீதோ அவர்கள் குறித்து எந்த ஒரு கவலையும் அவங்களுக்கு கிடையாது. அவங்க யாருக்கான கட்சி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா சீமானுடைய கட்சியில இன்னைக்கு seeman கட்சியில இருந்து பலர் வந்து வெளியே வந்துட்டே இருக்காங்க. வெளியே வந்து சீமானுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள்லாம் முன்வைக்கிறாங்க. பெரும்பான்மையா அந்த கட்சியில யார் இருக்காங்க, அல்லது ஒரு 98% 99% அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே உழைக்கும் மக்கள் தான். எல்லாருமே மக்கள் நலத்திட்டங்களால, இலவச பஸ் பாஸால, இலவச சீருடையால, இலவச புத்தகங்களால, இலவச மருத்துவ சேவையினால, மாதம் கொடுக்கிற 1000 ரூபாய்னால, இப்படின்னு ஏதோ ஒரு வகையில அரசினுடைய திட்டங்களால பலன் பெற்ற நபர்களையே அவரோட கட்சியில வச்சுட்டு அந்த மக்களே அதற்கு எதிராக பேச வைக்கிறது இருக்குல்ல, அதுதான் உள்ளதுல இங்க ரொம்ப மோசமான விஷயம். அவர்கள் எல்லாருமே அரசால தான் இன்னைக்கு உருவாகி இருக்காங்க. அரசு கொடுக்கக்கூடிய இந்த மக்கள் நல திட்டங்களால லைஃப்ல வந்து ஒரு பெட்டர் இடத்துக்கு போயிருக்காங்க. அப்போ இந்த உழைக்கும் மக்களை தன்னுடைய கட்சிக்குள்ள வச்சுக்கிட்டு அவர்களையே அந்த திட்டங்களுக்கு எதிராக பேச வைக்கிறது, அதை ரொம்ப இழிவா ஏளனமாக கொச்சைப்படுத்துற வகையில பேசுறது அப்படின்றதெல்லாம் அப்படியே முழுக்க முழுக்க ஒரு அருவருப்பான ஒரு பண்ணையாரனுடைய மனநிலை தானே தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல அந்த திட்டங்களால நேரடியாக தலைமுறையெல்லாம் மாறி இருக்கு. ஒரே ஒரு திட்டத்தினால, ஒரு மதிய உணவுனால போய் பள்ளிக்கூடத்துக்கு போனவங்க, அதற்கு மூலமாக டாக்டர் ஆனவங்க, பெரிய பெரிய பேராசிரியர் ஆனவங்க. இப்ப எனக்கு எடுத்த டீச்சரே சொல்லியிருக்காங்க, எப்படி ஸ்கூலுக்கு நான் போனேன், அதனால நான் இன்னைக்கு எப்படி எவ்வளவு பெரிய இடத்துல வந்திருக்கேன்றலாம் டைரக்ட் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு ஃபேமிலிலையும் இருப்பாங்க, குறைந்தபட்சமாக க்ளோஸ் சர்க்கிளே இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு 1000 ரூபாயா இருக்கட்டும், மாணவர்கள் கொடுக்கக்கூடிய ஊக்கத்தொகையாக இருக்கட்டும், அல்லது மகளிருக்கான உரிமை தொகையாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒருத்தவங்களை எம்பவர் பண்றதுக்கான வேலை தானே தவிர்த்து அவங்களுக்கு ஏதோ அவங்கள சோம்பேறி ஆகுறது, அவங்களுக்கு வந்து பிச்சை போடுறீங்க, 1000 ரூபாய்க்கு பிறந்தவனுங்க, uppuma கம்பெனி இப்படிலாம் பேசுறாங்க அப்படின்னா எங்களுடைய மனநிலை எவ்வளவு மோசமாக இருக்கு, கேவலமாக இருக்கு அப்படின்றதுதான் மீண்டும் மீண்டும் நமக்கு இது உணர்த்தக்கூடிய செய்தியாக இருக்கு. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், சீமானுக்கு எதுக்குப்பா இவ்வளவு கடுப்பு, ஏன் மக்கள் நலத்திட்டங்கள் மீது இவ்வளவு கடுப்பு, அது வந்து மக்களை சோம்பேறி ஆக்குது, நீங்க வந்து மீனை பிடிக்கிறது தான் கத்துக் கொடுக்கணும், மீனை கொடுக்க கூடாது இப்படின்லாம் அண்ணா வந்து பேசிட்டு இருக்காரு. இது வந்து நிஜமாவே மக்கள் மேல அக்கறை, மக்கள் அதை சோம்பேறி ஆக்கிடும், அதனால மக்கள் வேலையே பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு டெய்லி இந்த 100 நாள் வேலை தரதுனால டெய்லி அவங்க கிடைக்கிற 100 ரூபாய்னால அவங்க சோம்பேறி ஆயிடுவாங்க, அவங்க மாசம் 1000 ரூபாய் போட்டா அவங்க வந்து சோம்பேறி ஆயிடுவாங்க, உழைக்க மாட்டாங்கன்னு ஏன் இவர் இவ்வளவு வன்மத்தை கக்கிட்டு இருக்காரு, வெறுப்பை கக்கிட்டு இருக்காரு? ஒரு உழைக்கும் மக்கள் பக்கத்துல இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள் சாதியால சமூகத்தால புறக்கணிக்கப்பட்டு கடைசி வரைக்கும் அவங்களுடைய குரல்லாம் கேட்காத மக்களாக இருக்கக்கூடிய இவர்கள் பக்கம் ஏன் seeman நிக்க மாட்டார் அப்படின்னா அவருடைய கடுப்பு ஒன்னே ஒண்ணுதான். இந்த திட்டங்கள்னால மக்கள் மீண்டும் திராவிட இயக்கங்களை தேர்வு செய்யறாங்க, மக்கள் அந்த கட்சிகளுக்கு வந்து வாக்கு செலுத்துறாங்க. அதுதான் அண்ணனுக்கு இருக்கக்கூடிய ஒரே கடுப்பு. இவங்க வந்து ஏதோ ஒரு வகையில இது மக்களினுடைய அபிமானத்தை வந்து வாங்கிடுது, இப்படியான திட்டங்கள் மக்கள் கிட்ட செல்வாக்கை வந்து வாங்கிடுது அப்படின்றதுனாலதான் ஒரு ஒரு எலியிட்ட புத்தியில ஒரு பண்ணையார் மனநிலையில அண்ணன் இது மேல மிக கடுமையாக தன்னுடைய வன்மத்தை எப்ப சான்ஸ் கிடைச்சாலும் கக்கிட்டு இருக்காரு. காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், அதை பயங்கரமா பேசுவாரு. நான் என்னோட பசங்களுக்கு வந்து கொடுத்து அனுப்புறேன், அங்க போய் அவங்க டெய்லி காசு கொடுத்து அனுப்புறேன், அவங்க போய் அங்க சாப்பிடுறாங்க, எதுக்கு இந்த சாப்பாடுகள்லாம் எங்களுக்கு தேவையே கிடையாது, வேற ஏதாவது கொடுங்க, வேற எதாவது இன்வெஸ்ட் பண்ணுங்கலாம் பேசுறது எல்லாமே இந்த திட்டங்கள் ஒர்க் ஆகுது மக்கள் கிட்ட. அப்போ இதை கொண்டு வரக்கூடாது, இப்ப கொண்டு வரதை தடுக்க முடியல, மக்கள் கிட்ட போறதையும் தடுக்க முடியல. சரி என்ன பண்ணலாம், இது மேல வந்து நம்ம காரி உமிழலாம், நம்ம இது மேல எச்ச துப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதனால எல்லாருமே வந்து அசிங்கம் யாரும் தொட மாட்டாங்க, ஏதாவது கேவலம்னு ஃபீல் பண்ணுவாங்க, அவங்கள அதை யூஸ் பண்றது கில்ட்டியா ஃபீல் பண்ணுவாங்க. அதன் வழியாக ஒரு ஒவ்வாமையை இந்த திட்டங்களின் மீது நம்ம ஏற்படுத்திடலாம், அதன் வழியாக மக்களினுடைய அபிமானத்தை குறைச்சிடலாம் அப்படின்றதுதான் சீமானினுடைய எண்ணம். அதை தான் தொடர்ச்சியாக எல்லா இடங்களையும் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவர் என்னதான் பண்ணாலும் சரி, என்னதான் உருட்டினாலும் சரி, என்னதான் நீங்க காலைல முட்டை குத்துட்டீங்களா பால் கொடுத்தீங்களான்னு கேட்டாலும் சரி, இது எல்லாமே மக்களுடைய அபிமானத்தை பெற்றிருக்கு. இதனால் பலனடைந்தவர்கள் பலர் நன்றியாக தான் மீண்டும் மீண்டும் திராவிட கட்சிகளை வந்து தேர்வு செய்யறாங்க. அந்த கட்சிகள் மீது ஒரு அபிமானம் இருக்கு, மக்களுடைய செல்வாக்கை அவங்க பெற்றிருக்காங்கன்னா இப்படி அவங்க மக்களினுடைய வாழ்வை டச் பண்ணதுனாலதான் அந்த கட்சிகளும் மீண்டும் மீண்டும் ஆட்சியை பிடிக்கிறாங்க அப்படின்றதுதான் நம்மளுடைய கருத்தாக இருக்கு. அப்போ seeman மாதிரியான பண்ணையார், வாழ்ந்து கேட்ட பண்ணையார், புலம்புற பண்ணையார் எல்லாத்தையும் நம்ம வந்து புறக்கணிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அவங்களுக்கு தக்க பதிலடியை எல்லா காலகட்டத்திலையும் கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த தொடர்ச்சியான கேவலமான செயல்பாடு தொடர்பாக உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.